சாப்பிடும்போது நீங்கள் இந்த தவறெல்லாம் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாத்தையும் மாற்றிக்கங்க. ஏன்னா இது எல்லாமே வாஸ்துப்படி ரொம்பவே தவறான ஒரு செயலுங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது சாப்பிடும்போது சாப்பாடை நம்ம எப்போவுமே மதித்து தாங்க சாப்பிடணும். அதனால சாப்பாடை நின்றுக்கிட்டோ ஆடிக்கிட்டோ நகண்டுக்கிட்டோ நடந்துக்கிட்டோ அந்த மாதிரிலாம் சாப்பிடவே கூடாதுங்க. அடுத்ததாக என்ன தான் நமக்கு கோவமாக இருந்தாலும் அதை சாப்பிடும்போது அதை நம்ம மறந்துட்டு தாங்க சாப்பிடணுமே தவிர ஒரு கோவத்தோடையே நம்ம சாப்பாடை சாப்பிடக்கூடாதுங்க. இன்னொன்று சாப்பாடு நல்லா இல்லை, இன்னொன்று வேறு ஏதாச்சும் ஒரு தவறு இருந்தாலும் யாரையுமே குறை சொல்லிட்டு சாப்பிடவே கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தீய ஆற்றல். அப்படிங்கிறப்போ நம்மளுடைய உணவு மூலியமாக அந்த தீய ஆற்றல் நம்மளோட உடம்புக்குள்ளே போயிருங்க. அப்போ மனசு குழப்பமாக இன்னொன்று மன நிம்மதி இல்லாமல் இருப்போங்க. அடுத்து சாப்பாடை தரையில் இருந்து மேலே தூக்கி வச்சு நம்ம சாப்பிடவே கூடாதுங்க. அதாவது கீழே உட்காந்துட்டு சேருக்கு மேலே வச்சு சாப்பிட்றதோ அந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஈரமான ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு சாப்பாடு வந்துட்டு சாப்பிடக்கூடாதுங்க. இந்த தவறெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் மாற்றிக்கங்க.